அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம் இன்று இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வா வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை சூரிய உதயம் ஆறு மணி ஒரு நிமிடம் சூரிய லக்னம் மேசம் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம் ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம் நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும் அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் மேசம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியிடத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாறுதல் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு பணிகளை நீங்கள் நல்ல முறையில் மேற்கொண்டால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது உங்கள் துணை இடத்துல இன்று நீங்கள் கவனமான முறையில் அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் அது மட்டும் இல்லாமல் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு உங்கள் துணை அமைதியான அணுகுமுறையை மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள் ரிஷபம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சில முக்கியமான சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும் உங்கள் இலக்குகளை அடைய கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டும் அது மட்டும் இல்லாம உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு தைரியம் தடையாக இருக்கும் பணியில் கவனம் செலுத்த வேண்டியாதபடி பதட்டம் காணப்படலாம் அமைதியான பணிகளை மேற்கொண்டால் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும் உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு காரணமாக உறவில் அமைதியின்மை காணப்படலாம் இதனை சமாளிக்க வேண்டும் எதிர்பாராத செலவினங்கள் காணப்படும் உங்களுடைய நிதியை நீங்க கவனமாக கையாள வேண்டும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள் மிதுனம் ராசி நண்பர்களே இன்று விரைந்து செயலாற்றுவீங்க உங்களிடம் உறுதியும் தைரியமும் காணப்படலாம் உங்களுடைய இலக்குகளை அடைவது என்று எளிதாக இருக்கும் பணியில் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள் இன்று உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு உங்கள் துணை இடத்துல இனிமையாக நீங்கள் பழகுவீங்க இதனால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்கு பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதாகவும் இருக்கு சிறிய அளவில் நீங்க கடன் வாங்க நீறலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு எனவே உற்சாகமாகவும் ஆற்றலுடனும் காணப்படும் கடகம் ராசி நண்பர்களே இன்று உங்களுடைய இலக்குகள் நிறைவேறக்கூடிய நாள் என்றாலுமே முறையான திட்டமிட்டால் இன்று சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு பணியில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு கூடுதல் ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு உங்க துணை இடத்துல அமைதியாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க திருமண நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதன் மூலம் இருவரும் மகிழ்ச்சியானத்தை நேரத்தை கழிப்பீங்க வலுவான நிதி ஆதாரங்களை அமைத்து கொள்வீங்க உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக கூடியதாக இருக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள் சிம்மம் ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடியன முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீர்மறை எண்ணங்களுடன் அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் கவனக்குறைவு காரணமாக பணியில் சில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு உங்களுடைய பொறுப்புகளை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும் உங்கள் துணை இடத்துல நட்பாக மனம் திறந்து பேசுங்கள் இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும் செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு வீணான செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள் கன்னிராசி நண்பர்களே மோதல்களை தவிர்க்க அறிமுகம் இல்லாத நபர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தானவருடன் கவனமாக பழக வேண்டும் மற்றவர்களுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும் பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது சரியாக திட்டமிட்டு அதனை முறையாக ஆற்றுவதல்ல சிறந்தது அது மட்டும் இல்லாமல் குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக கருத்து வேறுபாடு காணப்படலாம் இதை உங்கள் துணையிடத்தில் இன்று மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்படும் அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற செலவுகளை நீங்கள் சந்திக்க நேரலாம் போதிய அளவு பணம் சம்பாதிக்க இயலாது உயரழுத்த பாதிப்பு காணப்படும் அதனை நீங்கள் சிறிது கவனித்துக் வேண்டியது ரொம்பவே நல்லது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது துலாம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் சற்று மந்தமாக இருக்கு நம்பிக்கையுடன் இன்றைய எண்ணத்தை நேர்மறை எண்ணத்தோடு நீங்கள் இருந்தால் உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும் பணியில் இயற்றமான ஒரு சூழ்நிலை காணப்படலாம் பணியிடத்துல நல்ல ஒரு சூழ்நிலை இருக்காது இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் மிகுந்த பொறுமை தேவை எந்த ஒரு விஷயத்தையுமே தீவிரமாக எடுத்துக்கொள்வதன் காரணமாக உங்க துணை மோதல்கள் ஏற்படும் உங்க துணை ஆரோக்கியமான உறவை பராமரிக்க அமைதியாக சகஜமாக நீங்க இருக்க வேண்டும் அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணை பொறுமையும் அன்பையும் நீங்க வெளிப்படுத்த வேண்டும் தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு மிகுந்த கவலையை ஏற்படுத்தும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள் திருச்சகம் ராசி நண்பர்களே மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கு இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கான சாத்தியம் இருக்கு சமயோகித புக்தியால் இன்றைய நாளை நீங்கள் உற்சாகமாக ஆக்குவீங்க சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க மேலதிகாரிடமிருந்து எதிர்பாராத அனுகூலங்கள் பெறுவீங்க அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் துணை நகைச்சுவை உணர்வை பகிர்ந்து கொள்வீங்க இதன் மூலம் அவர் ப மகிழ்ச்சி அடைந்து உறவில் ஒரு நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும் பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கு உங்களுடைய சேமிப்பு உயர்த்த முடியும் முழு ஆரோக்கியத்துடன் இருக்கு இருப்பீங்க அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடலுக்கும் மனனுக்கும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படினே சொல்லலாம் தனுசுராசி நண்பர்களே இன்று அனைத்துமே நல்ல முறையில் நடக்கும் சொந்த முடிவுகளை எடுப்பதில் இன்று உறுதியாக நீங்க இருப்பீங்க உங்களுடைய இலக்குகளில் வெற்றி அடைவீங்க பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு மேலதிகாரிகளின் பாராட்ட நீங்க பெறுவீங்க புதிய வாய்ப்புகள் பெருகி காணப்படும் உங்க துணை இடத்துல இனிமையான வார்த்தைகளை நீங்க பேசுவீங்க இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும் அது மட்டும் இல்லாமல் இன்று சம்பாதிக்கும் திறன் உங்களுக்கு உயர்த்த முடியும் கணிசமான தொகை சம்பாதிக்க அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு மகரம் ராசி நண்பர்களே இன்று மன உளைச்சல் காணக்கூடிய நாள் இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறலாம் பிரச்சனைகளை கையாளுவதில் இது உங்களுக்கு உதவும் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும் நட்பான அணுகுமுறை வேண்டும் பணிகளை கையாளும் போது கவனமுடன் இருந்தால் விரும்பிய பலன்களை கிடைக்கக்கூடியதாக இருக்கு பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு உங்க துணை இடத்துல நகைச்சுவையோடு பேசுவீங்க தேவையற்ற வார்த்தைகளை பேச வாய்ப்பு இருக்கு இது உறவை பாதிக்கும் எனவே கவனமாக நீங்க பேச வேண்டும் பண நஷ்டம் காணப்படுகிறது இன்று பணம் சம்பாதிப்பதற்கான ஏதுவான ஒரு சூழ்நிலை இல்லை செலவுகள் காணப்படும் இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் தூக்கமின்மை காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள் கும்பம் ராசி நண்பர்களே நம்பிக்கையிலிருந்து காணப்படுவீங்க இன்று நல்ல பலன்கள் காண உறுதியாக இருக்க வேண்டும் உங்களுடைய வளர்ச்சிக்கான பாதையில தடைகளை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு முக்கியமான முடிவுகள் எடுப்பதை என்று தவிர்க்க வேண்டும் பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு பணிகளை திட்டமிட்டு முறையாக ஒழுங்கமைத்து ஆற்ற வேண்டும் உங்க துணையிடத்துல வாக்குவாதத்துல நீங்க ஈடுபடுவீங்க இதனை தவிர்ப்பது அமைதியாக இருப்ப வேண்டியது ரொம்பவே நல்லது ஆரோக்கிய பிரச்சனை காணப்படும் கால்வழி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள் மீனம் ராசி நண்பர்களே இன்று தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீங்க இதனால் மகிழ்ச்சி ஏற்படும் நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு அவர்கள் உதவிகரமாக இருப்பாங்க வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் இதன் மூலம் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு உங்க துணை இடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துவீங்க இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும் நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு புதிய முதலீடுகளில் பங்கு கொள்ளலாம் உங்களுடைய நோக்கம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு என்ன நண்பர்களே பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நன்றி நண்பர்களே